ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினாலு அன்று கோவையிலே இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய தொடர் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிலே ஐம்பத்தெட்டுக்கும் மேற்பட்டவர்கள் உயிர் பலியாகி இருக்கின்றார்கள். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து உடல் ஊனமுற்று இன்றைய தினத்திலும் அந்த வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக இன்றைய தினத்திலே பேரூர் நொய்யல் படித்துறையிலே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய மொட்டையடித்து திதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆர்எஸ்புரத்திலே எந்த இடத்துல அந்த வெடிகுண்டு தாக்குதல் நடைபெற்றதோ அந்த இடத்திலே நினைவு தூண் அமைக்க வேண்டும். ஒரு நாடு தன்னுடைய பழைய வரலாற்றை மறக்கும் என்று சொன்னால் அந்த நாடு முன்னேற்றம் அடையாது. எனவே வருங்கால சந்ததியினர், இப்பொழுது இருக்கக்கூடிய சந்ததிகள் இந்த வெடிகுண்டு சம்பவத்தை நினைவு கூற வேண்டும். இனிமேற்கொண்டு இது மாதிரி ஒரு பயங்கரவாத செயல் இந்த நாட்டிலே நடைபெறாமல் இருக்க அனைவரும் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த இடத்திலே நினைவு தூண் அமைக்க வேண்டும். ஆர்எஸ்புரம் பகுதியிலே இறந்தவர்களுடைய நினைவாக, பலிதானிகளுடைய நினைவாக நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்பது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கோரிக்கை. எனவே இன்றைய தினத்திலே விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக இந்த அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்புரம் பகுதியிலே இன்று மாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு இறந்தவர்கள் நினைவாக மிக பிரம்மாண்டமான அளவிலே அஞ்சல் நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது.
ये परिषदे भवदे पादमूले मया समप्रदा सर्वेभ्यो देवेभ्यो नमः। सर्वेभ्यो ब्राह्मणे गजाननं भूत गणादि सेवितां कवि शशिवर्णं चतुर्भुजं प्रसन्न वदनं ध्याये तदे वलग्नं सुदिनं तदेव प्रवर्त मानस्य आद्य ब्रह्मणः तुदीय परादे अष्टाविको सदिजमे कलियुगे प्रथमपादे जम्बोदीवे भारतवर्षे भरतखण्डे मेर्योगो दक्षिणे पारुषे। தலை சுத்தி நாற்பது அது வாங்கிக்கோங்க.
சொல்லுங்க. இரணிகர்ப சியாந்தோ பிராமணாய தட்டதானோ தீபதானோ ஜலபாத்திரதானோ பஞ்சபாத்திரதானோ ருத்ராஜ தானோ ஏவவீதம் விபாகசுகு அனந்த புண்ணியபலதம் அதஸ்யாந்தம் பிராமணாய பிரத்யட்ச பசுதானம் உடை தானம் பிரம்பு தானம் பாதரட்சை தானம் சந்தன தானம்.